அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 30ஆம் தேதி சனிக்கிழமை நமக்கு கார்த்திகை மாதத்திற்குண்டான அமாவாசை இருக்குதுங்க. இந்த அமாவாசை திதியன்று நம்ம செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து நிறைய வீடியோக்கள் போட்டாச்சு. ஏன்னா என்னென்னவெல்லாம் செய்யலாம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா தான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் சூழ்நிலைக்கு ஒத்து வர மாதிரி ஏதாவது ஒன்றையாவது செலக்ட் பண்ணி செய்ய முடியும். மேலும் இந்த karthigai amavasai அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் அவதரிச்ச நாளாக கருதப்படுறதுனால இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து குளிங்க, சாதத்தை ஒரு 3 இடத்துல வைங்க. மேலும் மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம் பொருந்திய ஒரு சில உயிரினங்களை நீங்கள் இன்னைக்கு பார்த்தாலே உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்து, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 3 பொருட்களையும் ஒன்று சேர்த்து வைப்பதன் மூலமாக நல்ல பணவரவு ஏற்படும் என்பது குறித்தும், நம்மளுடைய கடன்கள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்குவதற்கு ஒரு குறிப்பிட்ட பொருளை தண்ணீரில் போடுங்க அப்படின்னு சொல்லியும் வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர்த்துக்கு என்னதான் மாங்கு மாங்குன்னு உழைச்சாலும் கையில் காசே தங்காது, ஏதாவது ஒரு வகையில் செலவாயிட்டே இருக்கும். 100 ரூபாய் சம்பாதிச்சாங்க அப்படின்னா அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளேயே 200 ரூபாய்க்கான செலவு அவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கும். அதாவது கையில் பணம் தங்க மாட்டேங்குது, வீண் விரயமாகுது, அடிக்கடி மருத்துவ செலவு வருது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அமாவாசை நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த எளிய சின்ன தாந்திரீக பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களை தேடி பணம் வருவதை யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. அதாவது உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு பணம் சேரக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் சரி, கர்ம வினைப்படி உங்களிடம் அதிகப்படியான பணம் இருக்கக்கூடாது அப்படின்னு இருந்தாலும் சரி, எந்த சக்தியாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தின் முன்பு முறியடிச்சு போயிரும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டாகிறதுக்கு கூட அதிக வாய்ப்பு உண்டு. அதுக்காக இந்த பரிகாரத்தை செஞ்சாலே கோடீஸ்வரர் ஆயிடுவாங்க அப்படின்ட்டு சொல்லவல்ல. நீங்கள் சம்பாதிக்கிற பணம் மென்மேலும் பெருகிட்டு உங்களுக்கு நல்ல ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை நீங்கள் ரீச் பண்ணுவீங்க. இன்னும் இன்னும் பல மடங்கு வேகமாக உயர்வீங்க அப்படின்னு சொல்கிறேன். அற்புதமான இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் கணவர் தான் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு இது போல் பரிகாரங்கள் செய்யறதுல நம்பிக்கை கிடையாது, நம்பினாலும் டைம் கிடையாது, மனைவியாகிய நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஏன்னா உங்கள் வீட்டுக்கு தானே பணம் வரப்போகுது, அதனால் தாராளமாக செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யறத அவாய்ட் பண்ணிக்கோங்க.
மற்றபடி வந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். அதே போல் நீங்கள் வந்துட்டு வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை விசேஷமானது தான் அப்படின்னாலும் இது வந்து மகாலட்சுமி தாயார் அவதரித்த நாளாகவும் இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம செல்வ செழிப்புக்காக செய்யக்கூடிய பரிகாரத்தை சுத்தபத்தமாக செஞ்சோம் அப்படிங்கும்போது நமக்கு சீக்கிரமாக வந்து பலன் கிடைக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறது. சரி, இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை திதியானது நமக்கு இப்போது சனிக்கிழமை காலை 11:04 அப்படிங்கும்போதே தொடங்கிடுது. இது ஞாயிற்றுக்கிழமை பகல் 12:19 வரைக்கும் இருக்குது. இந்த பரிகாரத்தை நீங்கள் இந்த அமாவாசை திதி முடியறதுக்குள்ளர எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எந்த நேரத்தில் செய்யலான்னு பார்த்து இந்த எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் தேர்வு செஞ்சு செய்யலாம். நல்ல பலன் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. ராகு காலம் யமகண்டம் இதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சனிக்கிழமை நமக்கு மதியம் 1:30லேருந்து 3 மணி வரைக்கும் யமகண்டம் இருக்குது. அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. மற்ற நேரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது நம்ம வேண்டான்னு சொல்லி தூக்கி எறியக்கூடிய ஒரு பொருள் தான். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி செடியினுடைய அந்த வேர் பகுதி இருக்குது இல்லையா, இதுதான். இந்த கொத்தமல்லி இலை மற்றும் அதனுடைய அந்த தனியா விதைகளாகட்டும், இந்த வேர் பகுதியாகட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு பொருளாக வந்து பார்க்கப்படுது. மேலும் இதை பயன்படுத்தி நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் நம்முடைய சேனல்லையே வந்துட்டு நான் போட்டுகிட்டே தான் வந்துட்டுருக்கேன். அதை செஞ்சு நிறைய சகோதரிகளுக்கு நல்ல ஒரு பணவரவில் மாற்றங்கள் ஏற்பட்டதாகவும் என் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய பழைய வீடியோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த கொத்தமல்லியை வச்சு நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்லியிருப்பேன். இப்படிப்பட்ட இந்த அற்புதமான நம்ம கட் பண்ணிட்டு குழம்புக்கு அந்த இலையை போடுவோம், அந்த வேரை தூக்கி எறிவோம். அந்த தூக்கி எறியக்கூடிய அந்த வேர் பகுதியை வச்சு தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். இப்போது இந்த கொத்தமல்லி வேர் எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு கொஞ்சம் நீங்கள் கட் பண்ணிவிட்டு தண்ணீரில் வந்துட்டு நல்லா வந்து அலசிடுங்க. அலசிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இந்த பரிகாரம் செய்வதற்கான மற்ற பொருட்களையும் ரெடி பண்ணிக்கலாம். இது அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் பூஜை அறையில் சாமிக்கு பயன்படுத்துகிற ஏதாவது ஒரு மஞ்சளையே நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. அதாவது நீங்கள் ஒரு ரூபா ஒரு ரூபாவாக 11 எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. ஒருவேளை அப்படி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு 10 ரூபாயும் 1 ரூபாயும் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற நூல் எடுத்துக்கோங்க.
அந்த நூலில் நீங்கள் இந்த மஞ்சள் எடுத்து வைக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு அந்த நூலை நல்லா தேய்த்து எடுத்திங்கன்னா அது மஞ்சள் நிற நூலாக வந்து மாறிடும். இந்த மாதிரி நம்ம நூல் ரெடி பண்ணுறது தான் வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா இயற்கையாக அந்த மஞ்சள் நிறம் இருக்கிறத காட்டிலும் இப்போ நாமளே உருவாக்குறோம் பாருங்கள், இதுக்கு வந்துட்டு சக்தி வந்து அதிகம். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் மகாலட்சுமி தாயார் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சாலும் சரி, இல்லை ஹாலில் உட்காந்துட்டு மனதுக்குள்ளேயே உங்களுடைய முன்னோர்களையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செஞ்சுக்கிட்டீங்கனாலும் சரி. இப்போ கிழக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி. முதல்ல அந்த வேர் எடுத்து நம்ம உலர வச்சோம் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம மஞ்சள் எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அந்த மஞ்சளில் கொஞ்சம் பன்னீரோ அல்லது தண்ணீரோ கலந்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அந்த கொத்தமல்லி வேரினுடைய எல்லா பகுதியிலையும் வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து அப்ளை பண்ணி விடுங்க. அதன் பிறகு அதில் ஒரு மஞ்சள் பொட்டும் ஒரு குங்கும பொட்டும் கூட நீங்கள் வச்சுக்கிறது இன்னும் மங்களகரமாக இருக்கும். இப்போ இந்த வேரை சுற்றியும் நம்ம மஞ்சள் நிற நூல் ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த நூலால் நீங்கள் வந்துட்டு நல்லா வந்து சுற்றிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வேருக்கு நம்ம வந்து மரியாதை கொடுக்குற செயல். அதனால் இதை வந்து நம்ம சரிவர பண்ணிடணும். இந்த மாதிரி வந்து சுற்றிட்டு ஒரு 2-3 முடிச்சுகள் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த முடிச்சுக்கும் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு டப்பா வந்து எடுத்துக்கணும். இது வந்து கண்ணாடி பாட்டில் அதோட மூடி இருக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை பிளாஸ்டிக்லேயே மூடியோட ஏதாவது டப்பா வச்சுருக்கிறீங்கனாலும் சரி, அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதை எடுத்துகிட்டு நல்லா வந்து தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இப்போ இந்த வேர் ரெடி பண்ணி வச்சுவீங்க இல்லையா, இந்த வேரை வந்துட்டு முதல்ல நீங்கள் வைங்க. மகாலட்சுமி தாயாரை மனசார வேண்டிக்கோங்க. ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே செய்யலாம். இல்லைன்னா ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டும் இதை வந்து செய்யலாம். கூடுதல் சிறப்பு. இப்போ இந்த வேரை முதல்ல வைங்க. அடுத்தது அந்த நாணயம் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, 11 எண்ணிக்கையில், அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா 10 ரூபாய் 1 ரூபா நாணயம் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு இதில் வச்சுருங்க. அடுத்தது ஒரு சிறு துளி பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் நல்ல ஒரு பண வரவை ஈர்த்து தரும். இப்போ இதையும் வந்துட்டு நம்ம இது கூட வந்து வச்சிடணும். வேறு எதுவுமே வந்து சேர்த்த தேவையில்லை. இந்த வேறு, இந்த பச்சை கற்பூரம், இந்த காசு, அவ்வளவே தான். இப்போ வந்துட்டு நீங்கள் இந்த டப்பாவை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிடம் பூஜை அறையில் வச்சு மனதார வேண்டிக்கிட்டு இது உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடம் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் வேறு எந்த இடத்துல பணம் சேர்த்து வைப்பீங்களோ அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இதை வச்சுக்கோங்க. ஒரு மாதம் வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இப்போ அடுத்த மாதம் அமாவாசை வரும்போது காசுகள் வச்சுருந்தோம் இல்லையா, இந்த காசுகளை வந்துட்டு நீங்கள் எடுத்து உங்களுடைய பூஜை பொருட்கள் வாங்குவதற்கோ இல்லை ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்கக்கூடிய செலவுகளுக்கோ பயன்படுத்திக்கோங்க. இந்த வேரை வந்துட்டு நீங்கள் ஓடுற தண்ணீரில் வந்து விட்டுருங்க. மறுபடியும் அந்த அமாவாசை நாளில் இதே போல் ஒரு பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. அற்புதமான பலன் தரக்கூடிய இந்த பரிகாரத்தை, அதுவும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மகாலட்சுமி தாயார் அவதரித்த அமாவாசை திதியில் செய்யும் போது அற்புதமான பலன் கிடைக்கும். கோடீஸ்வர் யோகம் உறுதி அப்படின்னே சொல்லலாம். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.